என்ன என்று சொன்னால், அதாவது ஷைத்தானை பொறுத்த வரைக்கும் மனிதனை பாவத்திலே மூழ்க வைக்கக்கூடிய இந்த போராட்டம் இருக்கிறது. நீங்க நாமெல்லாம் கடைசியாக மூச்சிழுப்போமே, அந்த இடம் வரைக்கும் நடக்கும். எந்த இடம் வரைக்கும்? அந்த கடைசி நிமிடம் வரைக்கும் ஷைத்தான் அந்த போராட்டத்தில் என்ன செய்வான்? இருப்பான். அதுக்கு காரணம் என்ன? அல்லாஹு தாலா யாருக்கு மேலால மனிதனை கண்ணியப்படுத்தினான்? ஷைத்தானுக்கு மேலால தான். அல்லாஹு தாலா சொல்றான் என்னது? வலக்கது கர்ரம்னா பனி ஆதம, நாங்கள் ஆதமுடைய மக்களை நாங்கள் கண்ணியப்படுத்தினோம், அவர்களை உயர்த்தினோம், அவர்களை நாம் தரையிலும் கடலிலும் சுமர்ந்தோம். ஆனா அதாவது கண்ணியப்படுத்தினது யாரு? அல்லாஹ். எம்மை கேவலப்படுத்தினது யாரு? களிமண்ணால படைச்சேன்னு சொல்லி சைத்தான். ஆனா புல பண்றது யாரு? சைத்தானே. அப்ப அல்லாஹு தாலா கண்ணியப்படுத்தினவன் எங்களை அழைக்கிறான், கேவலப்படுத்தினவனுக்கு பின்னால போக வேண்டாம் என்று அல்லாஹு தாலா என்ன செய்யறான்? சொல்லி காட்டுகிறான். ஆனால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு மிகப்பெரிய அருளை ஈமான் உள்ளவர்களுக்கு வைத்திருக்கிறான். அதை நம்ம விளங்கி வச்சுக்கிறோம். ஆனா இதுதான் என்ற அந்த தாற்பயத்தை உணரவில்லை. என்ன அந்த அருள் தெரியுமா? ஒரு மனிதனை பாவத்திலிருந்து இறைவன் விடுதலை செய்வதற்காக இறைவனாக பல ஏற்பாடுகள் செய்திருக்கிறான். அதில் ஒரு ஏற்பாடு நெருக்கடியான சூழல், நெருக்கடியான வாழ்க்கை, கஷ்டம், துன்பம். இது இறைவன் நல்ல ஈமான் உள்ளவர்களுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்த ஒரு அருள். நல்ல ஈமான் உள்ளவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த ஒரு அருள். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், லா தகூலு அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஃபிதன், சோதனைகளிலிருந்து என்னை காப்பாற்று, யா அல்லாஹ் என்னை காப்பாற்று, பாதுகாப்பு, அதாவது சோதனைகளை விட்டு முன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன் என்று துஆ கேட்க வேண்டாம். வலாக்கின் கூலு இன்னி அஊது பிக மின் முதில்லாத்தில் ஃபிதன், சோதனைகள் மூலம் என்னை எதெல்லாம் வழிதவர செய்யுமோ அதில இருந்து என்னை என்ன செய்ய காப்பாற்று என்று சொல்லுங்கள். காரணம், ஒரு மனிதன் சோதனை என்ன செய்யும்? ஒரு மோமினை நல்ல இடத்துக்கு கொண்டு போய் என்ன செய்யும்? சேர்க்கும். ஆனா சில சோதனைகள் அவனை வழிதவர செஞ்சிடும். அந்த இடத்துல இருந்து என்ன செய்யும்? காப்பாற்று என்று துஆ கேளுங்கள் என்று சொல்லி அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹு தாலா முஃமினுக்கு வழங்கிய அழகான ஒரு அருள் தான் சோதனைகள், நெருக்கடியான வாழ்க்கை. ஏனென்றால் பாவம் வசதியோடு சம்பந்தப்பட்டது. பாவம் வசதியோடு சம்பந்தப்பட்டது. அல்லாஹு தாலாக்கு வசதி என்ற பொருளாதாரம் மட்டுமல்ல, எல்லா விதமான வசதியும். அல்லாஹு தாலா சொல்றான், ஒரு ஊரை நாம் அழிக்க நினைத்தால் அமர்னா முத்ரஃபிஹா ஃபஸகூ ஃபீஹா, அவங்களே வசதி படைத்து அதிலே வசதியிலே மூழ்கி இருக்கிறார்களே அவங்கள தான் முதலாவது நாம் என்ன செய்வோம்? அதில் எடுப்போம். ஒரு ஊரை அழிக்க நினைச்சோம்னு சொன்னா அல்லாஹ் தாலா தெளிவா சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, ஆள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். என்ன தெரியுமா? அல்லாஹு தாலா எப்பொழுது ஒரு மூமினுக்கு நெருக்கடியான ஒரு சூழலை கொடுக்கிறான், ஏன் தெரியுமா? பாவத்திலிருந்து அவன் விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக. அல்லாஹு தாலா சொல்றான் பாருங்க, சூரா அன்ஆம் 42, 44, பாவிகளுடைய விஷயத்தில் அல்லாஹ் சொல்றான், வலகத் அர்சல்னா இலா உமமின் மின் கப்லிக ஃபஅகத்னாஹும் பில் பஅஸாஇ வத்தர்ரா லஅல்லஹும் யததர்ரஊன். இதற்கு முன்னால் நாம் பல தூதர்மார்களை அனுப்பினோம் அந்த சமுதாயத்துக்கு. எதற்கு தெரியுமா? உங்களுக்கு நேர்வழி காட்ட வேண்டும் என்று அனுப்பினோம். ஆனால் அவர்களை என்ன செஞ்சோம்? அந்த சமுதாயத்தை என்ன செஞ்சோம்னா அழிப்பதற்கு முன்னால துன்பங்கள், கஷ்டங்கள், வறுமைகள் வேலை கொடுத்து புடிச்ச முடி இருக்கணும். வறுமை, தின்ன வழி இல்லை, குடிக்க வழி இல்லை, வசதி இல்லை, வீடு இல்லை, சோதனை எல்லாம் கொடுத்தோம். ஏன் கொடுத்தோம் தெரியுமா? அந்த கஷ்டத்தை ஏன் கொடுத்தோம் தெரியுமா? லஅல்லஹும் யததர்ரஊன், அவர்கள் பணிய வேண்டும் என்பதற்காக, அவர்கள் திருந்த வேண்டும் என்பதற்காக. எதை கொடுத்தால கஷ்டம், சோதனை, துன்பம் எதற்கு தெரியுமா? பாவத்திலிருந்து விடுதலை ஆவதற்கு. ஏனெண்டா டைம் இருக்க போய் பாவம் செய்யறோம். நல்ல உதாரணம் இந்த ஃபேஸ்புக். நம்மளுக்கு அதான் உதாரணமா எடுக்கலாம். ரைட்டா? ஃபேஸ்புக் நினைச்சு பாருங்க, இன்றைக்கு எடுத்தீங்கன்னு சொன்னா நிறைய பேர் நான் இதுக்கு பின்னால் ஃபேஸ்புக்கில் தௌவா விஷயத்தோடு மட்டும் என்ன செய்து விடுவேன், வெளியாக விடுவேன், அங்கே போவதில்லை இங்கே போவதில்லைன்னு முடிவெடுத்து வெளியே வந்துடுவான். வெளியே வந்துட்டு வீட்டில் இருக்கிறது, வேற வேலை இல்லை. 4 ஹவர் ஃப்ரீ ஆகிக்கிறான்னு வைங்களேன், அல்லது ஒரு 3 ஹவர் ஃப்ரீ, வெள்ளி சனியன் வைங்க, ஃப்ரீ ஆகிக்கிறான். ஃபேஸ்புக்கு போகப்படான்னு முடிவெடுத்துக்கிறேன், ஃப்ரீயாகவும் இருக்கிறேன், சரி தௌவா செய்வோம். இப்படிதான் என்ன செய்யறது போறது. அந்த புரிஞ்சுங்க சகோதரர்களே, நீங்க இப்படி முடிவெடுத்துட்டு ஏன் போறீங்க தெரியுமா? உங்களுக்கு வேலை இல்லை அன்னைக்கு. அதான் முக்கியம். எங்க வசதி இருக்குதோ அங்கதான் நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வைப்பீங்க. நீங்க இந்த 4 ஹவருக்கும் வேறு வேலைகளை போட்டுக்கோங்க, போக மாட்டீங்க. எதை நீங்க முடிவெடுத்து, எந்த முடிவெடுத்தாலும் நீங்க போகத்தான் செய்வீங்க. உங்களுக்கு வசதியும் டைமும் ஃப்ரீயும் இருந்தா, அல்லது சொத்து இருந்தா, சுகம் இருந்தால் அது என்ன செய்யும்? அந்த இடத்துக்கு திருப்ப ஆரம்பிக்கும். முடிவெடுத்தா அந்த பகுதி பிஸி ஆயிரும். எம்டி இருக்கிற பகுதி இருக்குது பிஸியா. நிஅமதானி மக்பூனுன் ஃபீஹிமா கஸீரும் மினன் நாஸ் அஸ்ஸஹத்து வல் ஃபராக். இரண்டு விஷயங்கள் மனிதர்கள் அதிலே கவனமற்று பொடுபோக்காக அப்படித்தான் இருக்கிறார்கள். ஒன்று ஓய்வு நேரம், இன்னொன்று ஆரோக்கியம். இப்ப முடிவெடுத்தவன் என்ன செய்யணும்? ஏன் நீ முடிவெடுத்தாய்? பிரயோசனமா கழிக்கத்தானே. தொழு, ஓது, வேற வேலையை பாரு, வேறொரு சமூக வேலையில ஈடுபடு, என்னதான் ஒன்று செய் சமுதாயத்தை. அதெல்லாம் சும்மா அப்படி இருந்துட்டு இருக்கிறது, இருந்துட்டு இருந்தா கூப்பிடதான் செய்யும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நம்ம பிஸியாகணும். நம்ம என்ன செய்யணும்? நாங்கள் பிஸியாகினால் தான் ஒன்றில் இருந்து என்ன செய்வோம், நம்ம வெளியே வருவோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது தெரியாம முடிவெடுத்துறது, முடிவெடுத்துட்டு அதிலே ஈந்து இருக்கிறது. அன்புள்ள சகோதரர்களே, எனவே இது வந்து பலகீனம். ரமலான்ல பாருங்க, டிவி நம்ம பாத்திரக்கூடாது, பாத்திரம்ன்றதுக்காக வேண்டி பாக்ஸ் பண்ணி செலோட்டை பட்டி ஒசக்க வச்சிருந்தாங்க. ஏன் தெரியாம கூட நான் எடுத்துடக்கூடாது, மனைவிட்ட சொல்ல ரிமோட்டை இங்கே ஒழிச்சிரு, நான் தெரியாம எடுத்துருவேன் அப்படின்னு. ரமலான் முடிஞ்ச அப்புறம் அதை எடுத்தாச்சு, ஒட்டாச்சு, திருப்பி கொண்டு வந்து வச்சாச்சு. இது என்ன? இது எதற்கு? இது ரமலான் வந்து பயிற்சி கொடுக்கணும். பயம், ரிமோட்டுக்கு பயம், டிவிக்கு பயம், விளங்கிட்டா கீபோர்டுக்கு பயம், வைஃபைக்கு பயம். ஏன்? ஈமான்ல நம்பிக்கை இல்லை, கல்வில என்னது நம்பிக்கை இல்லை, இது எப்படி நிர்வகிக்க வேண்டும் என்கின்ற அறிவு இல்லை. இதனால் நிறைய இளைஞர்கள் இப்படி ஈடுபடுவதை நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, வசதியை சுருக்கிட்டான் வைங்களா அல்லாஹ் என்ன நடக்கும்? புடிச்சுட்டான்னா தின்றதுக்கு வழி இல்லாம இந்த பாவத்தை யோசிக்க டைம் வராது. தின்றதுக்கு வழி இல்லாம இருக்கிற நேரத்துல, சாதாரண பொருள்களே இல்லாம இருக்கிற நேரத்துல கொள்ளை அடிக்கிற எண்ணம் என்ன செய்யாது? போய் நின்று பெரிய ஒரு குரூப்பை மெயின்டைன் பண்ற எண்ணம் என்ன செய்யாது? வராது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, என்ன புரிந்து கொள்ளணும் என்றால், அல்லாஹ் தாலா சொல்ற இருக்கணும் அந்த மாதிரி திருந்தனம் என்பதற்காக சொல்லிவிட்டு அல்லாஹ் தாலா சொல்லுகிறான், ஃபலவுலா இஸ் ஜாஅஹும் பஅசுனா ததர்ரஉ.
கஷ்டம் கொடுத்தோமே பணிஞ்சிருக்க கூடாதா? கஷ்டம் கொடுத்தோமே பணிந்திருக்க கூடாதா? திருந்தி வந்திருக்க கூடாதா? வலாக்கின் கசத் குலூபுஹும், உள்ளங்கள் கடுமையாகிவிட்டன, உள்ளங்கள் இறுகிவிட்டன, யோசிக்கிற நிலையில் அவர்களது உள்ளங்கள் இல்லை. வஸய்யன லஹுமுஷ் ஷைத்தானு மா கானூ யஅமலூன், ஷைத்தான் அவர்களுக்கு அவர்கள் செய்து கொண்டிருந்ததை ஷைத்தான் என்ன செய்தான் தெரியுமா? அழகுபடுத்தி விட்டான். ஷைத்தான் அழகுபடுத்தி விட்டான். அல்லாஹ் தஆலா இப்ப என்ன சொல்றான் தெரியுமா? நீங்க திருந்தலையா? அடுத்த கட்டத்தை பாருங்க. ஃபலம்மா நசூ மா துக்கிரு பிஹி ஃபதஹ்னா அலைஹிம் அப்வாப குல்லி ஷை ஹத்தா இதா ஃபரிஹு பிமா ஊது அகத்னாஹும் பக்தா ஃபஇதா ஹும் முப்லிசூன். கஷ்டம் கொடுத்து திருந்தலையே, உடனே என்ன செஞ்சோம்டா, வானம் பூமிகளுடைய அருளை அவர்களுக்கு திறந்து விட்டோம். வாழுங்க. அல்லாஹ் ஒரு சமுதாயத்தை பிடிக்கணும்டா, பாவத்துல ஈடுபடுத்தணும்டா, திறந்து விட்டுருவான், எல்லாம் கிடைக்கும். அப்ப அந்த நேரத்தில் என்ன செஞ்சாங்க தெரியுமா? நல்லா மூழ்கி ஈடுபட ஆரம்பித்தார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அதுக்கு பின்னால நான் பிடித்தேன், அதற்கு பின்னால நான் பிடித்தேன். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நமது வீட்டில் ஒரு கஷ்டம் வருகிறதா, நமது வீட்டிலே ஒரு பிரச்சனை வருகிறதா, நமது வீட்டிலே ஒரு அதாவது நெருக்கடி வருகிறதா, உடனே யோசிங்க, இதன் மூலம் என்னை விட்டு என்னென்ன பாவங்கள் அகலும் யோசிச்சு பாருங்க. நிறைய போய்க்கும் பாவங்கள் எவ்வளவு அகலும் பாருங்க. நன்மைகள் அகலத்தை யோசிக்குவாங்க நிறைய பேர், அதான் யோசிக்கிறாங்க, எது கிடைக்காம போகும். அதல்ல, எத்தனை பாவங்கள் இதன் மூலம் என்னால் செய்ய முடியாம போகுதுன்னு யோசிச்சு பாருங்க. அன்புள்ள சகோதரர்களே, நிறைய சோதனைகள் உங்களை விட்டு பாவங்கள் அகழுவதை நீங்கள் காணுவீர்கள். நிறைய துன்பங்களை, நிறைய கஷ்டமான சூழ்நிலைகளில் பாவங்கள் செய்யாத முடியாத சந்தர்ப்பங்களை அல்லாஹு தாலா உருவாக்குவதை நீங்கள் என்ன செய்வீர்கள், காண்பீர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இறுதியாக அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹு தாலா சூரத்துல் முஃமினூனிலே 75, 76வது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். வலவு ரஹிம்னாஹும் வ கஷஃப்னா மா பிஹிம் மின் துர்ரின் லலஜ்ஜூ ஃபீ துக்யானிஹிம் யஅமஹூன். நாங்கள் அவர்களுக்கு இரக்கம் காட்டி அவர்களுக்குள்ள கஷ்டத்தை நீக்கிவிட்டால் அவர்களது வழிகேட்டில் மறுபடியும் என்ன செய்கிறார்கள், மூழ்க ஆரம்பிக்கிறார்கள். வலகத் அகத்னாஹும் பில் அதாபி, அவர்களை நாங்கள் வேதனைகளை கஷ்டங்களை கொண்டும் அவர்களை பிடித்தோம். ஃபமஸ்தகானு லிரப்பிஹிம் வமா யததர்ரஊன், அவர்கள் இறைவனுக்கு கட்டுப்படவும் இல்லை, அடிபணியவும் இல்லை, அவர்கள் பணிகின்ற ஒரு சமுதாயமாக இருக்கவும் இல்லை என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஒரு சந்திப்பின் மூலம் நமது உள்ளங்களில் சில நல்ல சிந்தனைகளை இந்த உரைகள் மூலம் விதைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். எப்பொழுதும் அன்புள்ள சகோதரர்களே, ஒரு செய்தி நமது உள்ளத்திலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி விட்டோன்னு வைங்களேன், காதலை கேட்டுப்படுகள்ல எல்லாமே பதியாது. இதுக்கு சொல்றது வெறுமனே என்னது, சும்மா சாதாரணமா ரெக்கார்டிங்ல இதெல்லாம் ரெம் மாதிரி ரீஸ்டார்ட் பண்ணிட்டோன்னே போயிடும், விளங்கிட்டா? அதனால நம்ம ஹார்ட்ல பதிவு செய்யணும்டா ஒரு தடவை இப்ப கேட்ட இடத்துல இருந்து ரிப்பீட் பண்ணி இன்னொரு இடத்துல காப்பி பண்ணிருங்க. அப்ப மட்டும்தான் என்ன செய்யும், உங்களால் உங்களை மீட்டிக் கொள்ள முடியும், உங்களை உங்களது உணர்வுக்குள்ள கொண்டு வந்து கொள்ள முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமது மூச்சுள்ள வரைக்கும் எங்களுக்கு சந்தர்ப்பம் தந்திருக்கிறான். இறுதி வரைக்கும் ஷைத்தானோடு போராடி அவனது மக்காயிதுகளிலிருந்து அவனது சதிகளிலிருந்து தப்பி நேர்மையாக இறையச்சத்தோடு வாழக்கூடிய சமுதாயமாக அல்லாஹு தாலா எம் அனைவரையும் ஆக்கியல் புரிவானாக. ஹதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும்.